அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது வாஸந்தி அவர்களின் சிறுகதை சோப்புக்கட்டிகள். இது மகா பேஜார் பிடிச்ச வேலை என்று சலிப்புடன் சொன்னாள் சூப்பரண்டன்ட் சொர்ணம். எதுக்கு சொல்ல வர்றேன்னா, அவங்க கிட்ட ரொம்ப கராராய் பேசணும், கண்டிச்சு சொல்லணும். அவங்க வாழ்க்கை முறையில ரொம்ப பெரிய புரட்சி நம்மால செய்ய முடியாட்டாலும் கொஞ்சத்துக்கு கொஞ்சம் மாறுதல் கொண்டு வரலாம். சரிங்க, ஆகாரமெல்லாம் கையோடு கொண்டு வந்திருக்கேல்ல? ஆமாங்க. எந்த ஏரியாவுக்கு நீ போகணும்னு குறிச்சு வச்சுக்கிட்டியா? அப்ப கிளம்பு, வெயில் ஏறிடும் விறுவிறுன்னு. ஒரு மாத இறுதிக்குள்ள உன் ப்ராஜெக்ட் வேலையுடைய முழு ரிப்போர்ட் கிடைக்கணும். உன் முயற்சிக்கு பலன் இருந்தால்தான் உன் ரிப்போர்ட்டுக்கு மதிப்பு. நளினி உற்சாகத்துடன் புன்னகைத்தாள். இந்த சாதாரண வேலையை பற்றி இந்த சூப்பரண்டன்ட் எதற்கு இப்படி அலட்டிக் கொள்கிறாள் என்று அவளுக்கு வேடிக்கையாக இருந்தது. அவள் குடையை விரித்து தெருவில் இறங்கும் போது வெயிலின் ஆரம்ப உக்கிரம் வெளிப்பட்டது. நளினிக்கு எதுவும் உரைக்கவில்லை. மனசில் உற்சாகம் கொப்பளித்தது. எத்தனை நாட்களாக காத்திருந்து இந்த வேலை கிடைத்திருக்கிறது. தொட்டிப்பட்டிக்கு போய் சேரும் போது வெயில் தகித்தது. தெருவின் அமைப்பையும் வீடுகளின் நிலைமையையும் ஒரு நோட்டம் விட்டு அவள் தன் புத்தகத்தில் குறிப்பெடுத்துக் கொண்டாள். தெரு மகா அசிங்கமாக இருந்தது. முனிசிபாலிட்டியின் குப்பை தொட்டி நிரம்பி வழிந்து அதில் இடம் போதாமல் தெருவே குப்பை கூளமாக இருந்தது. கூரையும் சுவர்களும் அங்கங்கே இடிந்து அதை பற்றி யாருக்கும் கவலைப்பட நேரமில்லாத மாதிரி பரிதாபமாக காட்சியளித்தன. குடிசைகளுக்கு வெளியே குழந்தைகள் செய்திருந்த அசுத்தத்தில் நளினிக்கு குமட்டிக் கொண்டு வந்தது. சுகாதார அறிவை பரப்ப இதைவிட பொருத்தமான இடம் இருக்க முடியாது என்று நினைத்தபடி ஒரு குடிசையின் வாசலில் நின்று குரல் கொடுத்தாள். ஒரு சிறுமி வெளியில் வந்தாள். முகத்தில் பால் வடிந்தது. கிழிசல் பாவாடை சட்டையை மீறி அந்த பார்வையிலும் முகத்திலும் ஏதோ ஒளிர்ந்தது. யாரு என்று கூட கேட்காமல் கேள்விக்குறியுடன் நின்ற அவளை பார்த்து நளினி மெல்லச் சிரித்து, நான் சுகாதார இன்ஸ்பெக்டர் வந்திருக்கிறேன், வீட்டில யாரும் பெரியவங்க இல்லையா என்றாள். அந்த பெண் விருக்கென்று உள்ளே சென்றது பதிலே பேசாமல். சில வினாடிகளில் பதினைந்து பதினாறு வயசு பெண் ஒருத்தி வெளியில் வந்தாள். யாருங்க என்றாள் குரலில் பீதி தொனிக்க. நளினி சிநேகிதமாக புன்னகைத்தாள். சுகாதார இலாக்காவிலிருந்து வந்திருக்கிறேன். இந்த தெருவில சுகாதாரத்தை பத்தி விளக்கச் சொல்லி அனுப்பியிருக்காங்க. வீட்டில வேற யாரும் பெரியவங்க இல்லையா?
இல்லைங்க, அம்மா மட்டும்தான் எங்களுக்கு, வெளியில போயிருக்காங்க. எப்ப வருவாங்க? இப்ப வந்துருவாங்க, நீங்க உள்ளார வந்து கொந்துங்க. அவள் குனிந்து குடிசைக்குள் சென்றாள். உள்ளே அநேகமாய் இருட்டாக இருந்தது. கூரை அங்கங்கே பீந்த இடத்திலிருந்து திட்டு திட்டாக வெளிச்சம் பாய்ந்து இருந்தது. நட்ட நடுவில் நாலைந்து குழந்தைகள். பெரிய பெண்ணுக்கு அடுத்தடுத்து பிறந்த தம்பி தங்கைகள் போல் அதிக வயது வித்தியாசமில்லாத இளசுகள் உட்கார்ந்து பீடிச் சுருள் சுருட்டி கொண்டு இருந்தார்கள். அவள் வந்ததற்காக கூட தலை நிமிர்த்தாமல் ஒரே சீரான வேகத்துடன் சுருட்டுவது அவளுக்கு வியப்பை அளித்தது. அந்த பெரிய பெண் அவர்களுடன் உட்கார்ந்து வேலையில் தடங்கல் ஏற்பட்டு போன பரபரப்புடன் தொடர்ந்தாள். சுற்றுப்புறத்தையே கவனிக்காமல் ஏதோ ஓட்டப்பந்தயத்தில் ஓடும் தீவிரத்துடன் அல்லது எதை பற்றிய பிரக்ஞையும் இல்லாத ஜடத்தனத்துடன் எல்லாரும் உட்கார்ந்திருப்பது நளினிக்கு ஒரு சங்கடத்தை ஏற்படுத்திற்று. சட்டென்று அவள் நிமிர்ந்து கூர்ந்து பார்த்தாள். அவர்களுள் ஒரு பையன் அக்காக்காரி அளவாக கத்தரித்து போட்டிருந்த இலை துண்டுகளை தடவி தடவி தடுமாற்றத்துடன் சுருட்டி கொண்டு இருந்தான். அவள் தயங்கிக் கொண்டே கேட்டாள், என்னம்மா, உன் தம்பி தானே இது? கண்ல ஏதாச்சும் கோளாரா? ரெண்டும் பொட்டைங்க. தலை நிமிர்த்தாமல் கை நிற்காமல் சலனமற்ற குரலில் வார்த்தைகள் வந்தன. பிறவியிலேயா? இல்லைங்க, இப்பத்தான் ஒரு வருஷமா. நளினி எழுந்து அந்த பையன் அருகில் சென்று கண்களை கவனித்தாள். அடடா, என்னம்மா, ஆஸ்பத்திரியிலேயே கவனிச்சிருந்தா நல்லா ஆக்கியிருக்கலாமே. யாருமே பதில் சொல்லாமல் உட்கார்ந்திருந்தார்கள். அவளும் அவளது கேள்வியும் அனாவசிய குறுக்கீடு என்றார் போல். ஆஸ்பத்திரிக்கு இட்டுட்டு போகலையா? பெண் பார்வையை நிமிர்த்தாமல் சொன்னாள். ஒரு தடவை அம்மா போனாங்க. ஆஸ்பத்திரியில அடிக்கடி வர சொல்றாங்க. எப்படிங்க போறது? ஏன், உடம்பு சரியில்லைன்னா கவனிச்சுக்கத்தானே வேணும். இப்ப பாரு, ஆயுசு முழுக்க இவன் குருடனா இல்ல இருப்பான். அந்த பெண் மெல்லிய குரலில் சொன்னாள். எங்களுக்கெல்லாம் வைத்தியம் செய்துக்க வசதி இல்லைங்க. என்னம்மா சொல்ற நீ? பக்கத்திலேயே பெரிய கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி, இலவசமா இல்ல வைத்தியம் செய்யறாங்க. எங்களுக்கு கஷ்டங்க. எப்படி? நீ விவரம் சொன்னா சென்டர்ல போய் விளக்கலாம்.
சொன்னால் நீ புரிந்து கொள்வாயா என்கிற பார்வை பார்த்து அந்த பெண் மென்மையாக தன் வேலையை தொடர்ந்தாள். எத்தனை அறியாமையில் இவர்கள் இருக்கிறார்கள் என்று நளினிக்கு பதட்டம் ஏற்பட்டது. அவள் தன் பதட்டத்தை அடக்கிக் கொண்டு அனுதாபம் துணிக்க மெல்ல சொன்னாள். இதுதான் உங்க ஜனங்க கிட்ட கஷ்டம். எது முக்கியம் எது முக்கியமில்லை என்கிறது தெரியறதில்லை. ஆஸ்பத்திரி பக்கத்திலே இருக்கு, தினமும் வர சொல்வாங்கதான், சரியாற வரைக்கும். மந்திர தந்திரம் மாதிரி இல்ல வைத்தியம் என்கிறது, கொஞ்சம் நிதானமாகத்தான் ஆகும். திடீரென்று அந்த குருட்டு பையன் சிரித்தான். எங்களுக்கு மந்திரம் தந்திரம் தான் வேணும் என்றான். சூ மந்திரக்காளின்னா கண் வந்துடணும், சோறு வந்துடணும், தண்ணி கொட்டணும், ரெண்டாயிரம் பீடிங்க தானாகவே சுருண்டுக்கணும். குழந்தைகள் எல்லாம் ஒன்றையொன்று பார்த்து அந்த வேடிக்கை கனவை ரசித்து வாய்விட்டு சிரித்தார்கள். அந்த சிரிப்பில் வினோதமாக சோகம் எட்டி பார்த்தது. கை நிற்காமல் பீடியை சுருட்டியது. அது என்ன கணக்கு, ரெண்டாயிரம் பீடிங்க? பெரிய பெண் தனது சலனமில்லாத குரலில் சொன்னாள். நாங்க தினமும் ரெண்டாயிரம் பீடி சுருட்டுனாத்தான் எங்களுக்கு அன்னன்னைக்கு பன்னெண்டு ரூபா கிடைக்கும். அவள் அதிர்ச்சியும் திகைப்புமாக பார்த்தாள். சுருட்டுவீங்களா என்றாள் அவள் பலகீனமாகி போன குரலில். எல்லாரும் உட்கார்ந்தோம்னா செஞ்சிடலாம், ஒரு ஆள் குறைஞ்சாலும் கஷ்டம். அம்மா வெளியில போயிருக்காங்க இன்னைக்கு, பாதி கூலிதான் கிடைக்கும். இலை கத்திரிச்சு போடலையா என்று குருட்டு பையன் எரிச்சலுடன் தரையை துழாவினான். இந்தா இருக்கு என்று ஒரு இலசு எடுத்து கொடுத்தது. ஆஸ்பத்திரியில அடிக்கடி வர சொல்றாங்க, எப்படிங்க போறது? நளினிக்கு இரத்த நாளங்கள் உறைந்து போயின, கண்கள் பனித்தன. அவர்கள் யாருமே அவள் எதற்காக வந்திருக்கிறாள் என்பதில் ஆர்வம் காட்டாததும், இந்த நிர்பந்தத்தினால் சென்டருக்கு திரும்பியதும் அன்றைய வேலையை பற்றி சூப்பரண்டன்ட் விசாரிப்பாளே என்று அவளுக்கு கவலை ஏற்பட்டது. இந்த குழந்தைகள் குளித்து பழக்கமே இல்லை என்று தோன்றிற்று. தலைமயிர் எண்ணெயும் சீப்பும் காணாமல் செம்பட்டை நிறத்திலும் துருத்தி கொண்டு நின்றது. கையும் காலும் உடம்பும் சுரண்டி எடுக்கலாம் போல் அழுக்கு படர்ந்து இருந்தது. நீங்கள்லாம் குளிக்கிற வழக்கம் இல்லையா? அந்த பெரிய பெண் திடுக்கிட்டு தலை நிமிர்ந்தாள். மௌனம் கலைந்தாற் போல். பிறகு தன்னை சமாளித்துக் கொண்டு சொன்னாள், தண்ணி இருந்தா குளிக்கிறது தான். நளினிக்கு லேசான அவமான உணர்வு ஏற்பட்டது, பரிகாசம் செய்யப்பட்ட மாதிரி. இங்கெல்லாம் குடிநீர் வசதி இல்லை? பெரிய பெண் உதட்டை பிதுக்கினாள். பின்னே என்ன செய்யறீங்க?
ரெண்டு தெரு தள்ளி குடிநீர் குழாய் இருக்கு. கியூல நின்னு ஒரு குடம் எடுத்தாரணும். அம்மா அதுக்குத்தான் போயிருக்காங்க. அக்கா பசிக்குது. சும்மா கெட, அம்மா வந்து தானே சோறாக்க முடியும். உங்க அம்மா எப்பம்மா வருவாங்க? வர நேரம் தாங்க, போய் ரொம்ப நேரம் ஆகுது. எனக்கும் நேரம் ஆறுது. ஒரு நாளைக்கு ஒரு வீடுன்னு நினைச்சு இன்னைக்கு உங்க வீட்டை முடிக்கலாம்னு நினைச்சேன். எதுக்குங்க? சுத்தமா இருக்கிறது எப்படின்னு சொல்லி கொடுக்க போறோம். சுத்தமா இருந்தாதான் ஆரோக்கியமா இருக்க முடியும். தினமும் குளிச்சு துணிமணிய சுத்தமா துவைச்சு சுற்றுப்புறத்தையும் சுத்தமா வச்சோம்னா வியாதி வராது. சாப்பிடுறதுக்கு முந்தி கை கழுவணும், வெளியே போயிட்டு வந்தா கால் கழுவணும். திடீரென்று தன் பேச்சின் அசம்பாவிதம் புரிய அவள் நிறுத்தினாள். யாரும் பதிலே பேசவில்லை. இந்த பேச்சுக்கும் தங்களுக்கும் சம்பந்தம் இல்லாத மாதிரி. அவள் பையிலிருந்து ஒரு சாமானை எடுத்தாள். உங்களுக்கு இலவசமா கொடுக்கன்னு இதை கொண்டு வந்திருக்கிறேன். அவர்கள் சட்டென்று திரும்பி பார்த்தார்கள். அவள் கையில் ரோஜா வர்ண காகிதத்தில் சுற்றப்பட்ட சோப்பு கட்டி இருந்தது. அந்த அசுத்த சூழலில் அதன் நறுமணம் மெலிதாக எழுந்தது. நீங்க தினமும் தேய்ச்சு குளிக்கிறதுக்கு. கடைசி இரண்டு குழந்தைகளை தவிர யாருக்கும் அதில் சுவாரஸ்யம் ஏற்பட்டதாக தெரியவில்லை. அக்கா, அம்மா தண்ணி கொண்டு வருவாங்கல்ல, அதுல நான் அதை தேய்ச்சி குளிக்கவா? ஆமா, நீ குளிப்ப, அப்புறம் சோறாக்கவும் குடிக்கவும் எங்கே போவோம்? சின்ன பெண் சட்டென்று அடங்கி போனாள். முகத்தை கழுவுறேன் என்றாள் வீம்புடன். நானும் கழுவிக்கிறேன்கா, நானும் நானும். நீங்கெல்லாம் பேசாம இருக்க போறீங்களா இல்லையா? வேலையை பாருங்க, சோமாரிங்க. அவள் தன்னையே சாடுவது போல் நளினிக்கு கூசிற்று. ஒரு பெண் செய்து வைத்த சுருள்களை அவசரமாக எண்ணினாள். எண்ணூறு கூட ஆவலை, இன்னைக்கு அரை கூலி கூட கிடைக்கப் போவதோ என்னவோ. எல்லார் முகத்திலும் தெரிந்த அப்பட்டமான கவலையும் பீதியும் அடிவயிற்றை சங்கடப்படுத்திற்று. நீ வந்ததால் எங்கள் வேகம் தடைப்பட்டது என்கிறார்களோ? வாசலை பார்த்தபடி உட்கார்ந்திருந்த பையன் திடீரென்று உற்சாகமாக குரல் கொடுத்தான். அம்மா வந்துட்டாங்க. எல்லார் முகமும் குருட்டு முகம் உட்பட மலர்ந்து போயின. வெயிலில் கண்ணி கருத்து போன சோர்ந்த முகத்துடன் நாற்பத்தி ஐந்து வயது சொல்லும்படியாக ஒரு பெண்மணி ஒரு பெரிய பித்தளை தவளையை தூக்கியபடி உள்ளே வந்தாள். அலட்சியமாக அதை கீழே வைத்த ஆக்ரோஷத்திலிருந்து குடம் காலி என்று தெரிந்தது. குழந்தைகள் சில வினாடிகள் அதிர்ச்சியில் கப்சிப்பென்று இருந்தன.
ஏம்மா தண்ணி கிடைக்கல? பதிலே சொல்லாமல் அந்த பெண்மணி பெரிய குரலில் அழ ஆரம்பித்தாள். அழுது கொண்டே புலம்பினாள். ஒரே அடிதடி சண்டை குழாயடியில. மூணு மணி நேரம் கியூவில வெயில்ல குந்தி சாவற. குழாயடிக்கு என் முறை வர்றதுக்குள்ளார தண்ணி நின்னு போச்சு. சோறாக்கணும், அதுக்கு தண்ணி கொடுங்கன்னு கெஞ்சுற. பாவி முண்டைங்க தரமாட்டேங்கிறாளுங்க. சற்று நேரம் மௌன திகைப்புக்கு பின் எல்லோருமே மெல்லிய குரலில் அழ ஆரம்பித்ததும் அதை தாங்கிக் கொள்ள இயலாமல் நளினி எழுந்தாள். கண்களில் நீர் நிறைந்தது. அவர்களுடைய சோகத்தில் பங்கு கொண்டாற் போல அவள் மௌனமாக வெளியில் வந்தாள். யாரே அது? யாரோ சுகாதார இன்ஸ்பெக்டரா. சுகாதாரம்னா என்னம்மா? அது என்னவோ ஒரு எழவு. அந்த பொம்பளை கையில இந்த குடத்தை கொடுத்தனுப்பு, அப்புறம் சுகாதாரத்தை பத்தி பேச சொல்லு. சோமாரி முண்டைங்க பேசத்தான் வருவாங்க. சாட்டையடியாய் வந்த வார்த்தைகளின் உத்வேகத்தில் மனசும் உடம்பும் கூசி போயின. பையில் இருந்த சோப்பு கட்டிகளை தெரு ஓரத்தில் ஏற்கனவே நிரம்பி வழிந்த குப்பை தொட்டியில் போட்டுவிட்டு அவள் நடந்தாள். இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.